அடுத்தது என்னன்னா, அது முடிக்கிற டைம்ல அந்த துவா ஒன்று கேட்பாங்க. அந்த மஜ்லிஸ்ல வச்சு ஒரு துவா ஒன்று போகும். அந்த துவா வந்து பல மஜ்லிஸ்களை கேட்டவங்களும் இருப்பாங்களாக்கும். விளங்கிட்டா? அந்த துவா என்ன தெரியுமா? பாருங்க அந்த துவா. அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையீதினா ஆதம் வ ஹவ்வா அலா நபியினா. யா அல்லாஹ், என்ன அது மூசா சொல்லி முடிச்சிட்டு வ அலைஹிம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையீதினா இப்ராஹிம் வ சாரா அலா நபியினா வ அலைஹிம் அஸ்ஸலாம். அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையீதினா யூசுப் வ ஜுலைஹா அலா நபியினா வ அலைஹிம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையீதினா சுலைமான் வ பல்கீஸ் அல்லது பில்கீஸ் அலா நபீனா வ அலைஹிம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையீதினா மூசா வ சஃபூரா அலா நபீனா வ அலைஹிம் அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம். வரலாறு படிச்சுக்கங்க. அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஹதீஜத்துல் குப்ரா ரலியல்லாஹு அன்ஹு ரலியல்லாஹு தஆலா அன்ஹா. அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையீதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ ஆயிஷத்து சித்தீகா வ சாயிர உம்மஹாத்தில் முஃமினீன ரலியல்லாஹு தஆலா அன்ஹுன்ன. அல்லாஹும்ம அல்லிஃப் பைனஹுமா கமா அல்லஃப்த பைன சையீதினா அலியின் முர்த்தலா வ ஃபாத்திமத்த ஸஹ்ரா ரலியல்லாஹு அன்ஹுமா. ஆமீன் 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 பிரஹ்மத்துக யா அர்ஹமர் ராஹிமீன். இப்படி ஒரு துவா வந்து சொல்றாங்க. இந்த துவாவை வந்து ஒரு பயான்ல வந்து அர்ஹம் மொழி விளங்கப்படுத்துறாரு. விளங்கப்படுத்தி சொல்றாரு, ஆதமுக்கும் ஹவ்வாவுக்கு இடையில சேர்த்த மாதிரினா முதலா பிரிக்கணும். அப்ப ஆதம் ஒரு இடத்துல, ஹவ்வா ஒரு இடத்துல. துவாட ஆரம்பத்தை பாருங்க. அப்படின்னா இவங்க ரெண்டு பேருக்கு இடையில என்ன செய்யணும்? பிரிச்சுட்டு சேரியா அல்லாஹ் ஒரு துவா. அது போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் சாரா, ஹாஜர்ட்ட வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இங்க, சாரா அங்க, அதை மாதிரி என்ன சேர்த்து பிரிய அப்படின்னு. யூசுப் சுலைஹா, யூசுப் சுலைஹா, சுலைஹா யாரு? அந்த அசீசுடைய அவங்க யூசுப் அலைஹிஸ்ஸலாம் முடிச்சாங்கன்னு ஒரு வரலாறு சொல்லி வச்சுக்கிறாங்க. அந்த இடத்துல வந்து அப்ப யூசுப் சுலைஹாவை சேர்த்த மாதிரி சேரனா அப்ப எப்படி இதுல அந்த சம்பவம் சரியா இருந்தா இது என்ன சம்பவம்னா அதை அவர் விளங்கப்படுத்துறாரு. அதே போல சுலைமான் பல்கீஸ், சுலைமான் பல்கீஸ் யாரு? ராணியாக இருந்து அப்ப இங்க வந்தாங்களே அவங்கள தான் அப்ப பல்கீஸ்ன்னு சொல்றாங்க. அப்ப அந்த பல்கீஸ் அவங்க ரெண்டு பேரும் முடிச்சாங்கன்னு வரலாற்று ஒரு செய்தின்னு வருது. அதை அந்த இடத்துல சொல்றாங்க. மூசா சஃபூரா விளங்கிட்டா? மூசா சஃபூரான்றது என்ன? 10 வருஷம் அதாவது மகர், 8 வருஷம் மகர் இப்படி இங்கிருந்து கொலை செஞ்சுட்டு அங்க போய் மூசா அலைஹிஸ்ஸலாத்துடைய அந்த பாதுகாப்புக்காக இருந்து அப்படி ஒரு கேட்கிற ஒரு சம்பவம். அப்போ இந்த மாதிரி துவா கேட்டு அது ஓகே, ஹதீஜா ரலியல்லாஹு ரசூல் அந்த மனைவி. அதுக்கு அடுத்தது மற்ற சஹாபாக்கள் அபூபக்கர் எங்க, உமர் எங்க, உஸ்மான் எங்க, என்ன அலி ரலியல்லாஹு போறீங்க டிரெக்ட்லி விளங்கிட்டா? அது இல்லை. இப்படி ஒரு துவா வந்து அந்த இடத்துல கேட்கிறார். எல்லாரும் அல்லாஹ் ஆமீன் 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 என்றாங்க. அடுத்த நிகழ்வு என்ன? இப்ப ஆதம் அலைஹிஸ்ஸலாம் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு நிகழ்வு நடத்தி அவங்களுக்கு பொருத்தமா இருந்துச்சு. விளங்கிட்டா? அல்லாஹ் அவங்களுக்கு அதான் பொருத்தமா வச்சுப்பா, அவங்களுக்கு சோதனை வச்சுப்பா. அதை மாதிரி எனக்கு தான் உங்களுக்கு கேட்க சொல்லி யார் சொன்னது? விளங்கிட்டா? தாங்குவீங்களா? அல்லாஹ் அவங்களுக்கு தாங்குற சக்தியை கொடுத்திருப்பான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு ஹாஜருக்கு, ஹாஜர் தாங்குற சக்தி யார் எந்த பெண்மணிக்கு வரப்போகுதுன்னு கேட்கிறேன். ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அந்த தாங்குறது, மரியம் அலைஹிஸ்ஸலாத்துடைய தாங்குற சக்தி யாருக்கு வரப்போகுதுன்னு கேட்கிறேன். மூசா அலைஹிஸ்ஸலாம் தாயுடைய தாங்குற சக்தி யாருக்கு வரப்போகுதுன்னு கேட்கிறேன். ஏன் இந்த சோதனையை நம்ம உள்வாங்கிக்கிறோம்? அவங்கள மாதிரி எங்களுக்கு தான், அவங்கள மாதிரி எங்களுக்கு தான், அவங்கள மாதிரி எங்களுக்கு தான். லன் துத்தீகா, உங்களால முடியாது.
ஒரு சஹாபி துவா கேட்கிற, அல்லாஹ் என்ன பாவங்களை ஏதாவது தண்டிக்கிறேன் இந்த உலகத்திலே தந்துருண்டு. அப்ப ரசூலா என்ன சொன்னாங்க? லா துத்திக்கு, அல்லாஹ்வுடைய தண்டனை உனக்கு முடியாது. அப்ப நபி அஷத்துன் நாசி பலான லம்பியா, நபிமார்கள் கடுமையா சோதிக்கப்பட்டவர். அவங்களோட சோதனை சாதாரணமான சோதனைகள் அல்ல. இப்ராஹிம் சாராட சோதனை சாதாரணமான சோதனை இல்ல. அடுத்து என்ன குழந்தை இல்ல. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சாராக்கு ஆரம்பத்துல குழந்தை இல்லை. அப்ப அதே மாதிரி செய்யறேன்னா என்ன சொல்ல வர நீ? சரியா? இந்த மாதிரி ஒரு சப்ஜெக்ட் நீ துவா கேட்கிற சந்தர்ப்பத்தில் அது நல்லா ரப்பனா ஹப்லனா மின் அஸ்வாஜினா வ துர்ரியாத்தினா குர்ரத அயுனின் வஜஅல்னா லில் முத்தகீன இமாமா. பலகீனமான ஹதீஸ் வந்த எல்லா இடத்துலையும் சரியான ஹதீஸை காணாம். இது குர்ஆன்ல வரக்கூடிய அழகான துவா. அதை சொல்லி கொடுத்திருந்தா கூட ஓரளவு பரவாயில்ல. பாரக்கல்லாஹு லக்க வ பாரக அலைக்க வ ஜமாஅ பைனகுமா ஃபீ கைர். ரசூலுல்லாஹ் சொல்ல தெரியாதா? என்னையும் ஹதீஜாவையும் ஆயிஷாவையும் சேர்த்தது போல உங்களை அல்லாஹ் சேர்த்து வைப்பான் நான் சொல்ல தெரியாத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு? ரசூலுல்லாஹ்ங்கிற பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத், பாரக அலைக், உங்கள் மீது அல்லாஹ் பரக்கத் செய்வார், வ ஜமாஅ பைனகுமா ஃபீ கைர், அல்லாஹ் தஆலா உங்களை ரெண்டு பேரையும் நல்லதுல சேர்த்து வைக்கட்டும். இப்படித்தான் என்ன செய்யணும், துவா கேட்கணும். அப்ப இந்த துவா முறைமை வந்து இப்படி ஒரு துவா வந்து சில மஜ்லிஸ்களை நீங்க இப்ப கண்டிக்க மாட்டீங்க. ஆனா இது பழைய காலத்திலிருந்து கடைபிடிச்சிட்டு வந்த ஒரு துவா முறை இது. இந்த அல்லாஹும் அல்லிஃப் பைனஹுமா வணங்கிட்டா, அப்போ அவர்களுக்கு இடையில இந்த அல்லிஃப் என்ன குர்ஆன்ல வரக்கூடிய வசனம் தானே. அதாவது நீங்க இந்த பூமியில் உள்ள எத்தனையோ விஷயங்களை செலவழிச்சிருந்தாலும் கூட உங்களால் என்ன செய்ய முடியாது, சேர்த்திருக்க அந்த இந்த அவர்கள் இருவருக்கு இடையில உறவை என்ன செஞ்சிருக்க முடியாது, உங்களுக்கு ஏற்படுத்தி இருக்க முடியாதுன்னு சொல்லி வலாக்கின் அல்லாஹ் அல்லாஹ் பைனஹும், என்னால் அல்லாஹ் தாலா தான் அவர்களுக்கு இடையில சேர்த்து வச்சான்னு சொல்லி வரக்கூடிய அதை வச்சு தான் இதுல என்ன செஞ்சுக்கிறாங்க, சொல்லிக்கிறாங்க. இந்த துவா எதுல வருதுன்னு தெரியல, வேற ஏதாவது புத்தகங்களை வரலாமாய்க்கும். அல்லாஹு ஆலம். இது யாரோ கட்டி விட்ட துவா தான் வணங்கிட்டா. ஏன்னா மூசா சாத்திர வைஃப்ல பேர்லாம் ஆதாரமெல்லாம் இல்லை, ஒரு சாஃபூராண்டு. அப்ப இது இந்த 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 துவாவை சொல்லி சுன்னாவான துவா எதுன்னா பாரக்கல்லாஹு லக் வ பாரக அலைக் வ ஜமஅ பைனகுமா ஃபீ கைர். அதுவும் அந்த இடத்துல சத்தம் போட்டு சொல்றது இல்ல, அவரை பார்த்து என்ன திருமணம் முடிச்சவரை பார்த்து என்னது பாரக்கல்லாஹு லக் பாரக் அலைக்னு ஒவ்வொருத்தரா என்ன சொல்றது, அது வரிசையா நின்று கண்டு எல்லாரும் ஒருத்தரா நீங்க நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு சொல்லிட்டு அப்படி துவா சொல்றது இல்ல. அப்பப்போ அவங்க சொல்லிட்டு என்னது அப்படியே போயிட்டு இருக்கு அந்த மஜ்லிஸ் அப்படி கலை வேண்டிய அந்த இடத்துல சில பொழுதுகள் தெரியாதவங்க வைக்கலாம்னா அந்த துவாவை சொல்லி கொடுக்குறது, அல்லது ஒரு இதுல என்ன செய்யறது ஒரு ஒட்டி ஒரு இந்த துவா ஒதுக்கங்க இவருக்கு இவருக்கு ஒதுக்கங்கன்னா அப்படி பண்ணிட்டு எல்லாரும் அதை பார்த்து ஒட்டி இருந்துருவாங்க. சரியா? என்ன அப்போ அது மக்கள்கிட்ட சரியா சொல்ற பச்சை லைட்டை பார்த்து கை காட்டுற பாட்டி எல்லாமே மக்களை விளங்கிட்டா. இங்க கௌபத்துல்லா கை காட்டுறதுக்கு அது விளங்காததுக்காக நேர வச்சுக்கிறா. உங்க பச்சை லைட்டை காட்ட அஸ்ஸலாமு அலைக்கும் பிஸ்மில்லான்ட்டு அங்கிருந்து போறா, விளங்கிட்டா. அப்படி பாட்டியெல்லாம் இருக்குது. அதனால விளக்கத்தை சரியா என்ன செய்யணும், இவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும். இதுதான் என்னது காரியம் அப்படின்னு சொல்லி மக்களுடைய அறியாமை, அது ஒன்றும் சொல்ல இயலாது. அதாவது ஒரு இந்த ஹஜ் இந்த இது இந்த புக்கில் துவாக்கள் கொடுக்கப்பட்டிருக்கும், அந்த புக்கை வாசிக்கிறார் ஒருத்தர், அதுல துபி அலா நஃபகதி அகதில் முஹ்சினின், அதாவது ஒரு நல்ல உபகாரம் செய்யக்கூடிய ஒருவருடைய செலவில் இந்த புத்தகம் பிரிண்ட் பண்ணப்பட்டு அதுக்கு ஆமீன் சொல்றாங்க. பழைய துபியா ஆமீன் கேட்கிற இல்லைங்கிட்டா? அப்போ துபி அலா நபக்கத்தி ஆமீன் என்ன இது போகுதுன்னு பார்த்தா என்ன அரபுலண்டா எதையா என்னது கேட்டுட்டு போறது. இப்போ புதுசா இங்க சுதேஷ் போன டைம்ல வந்து அவர் என்னமோ சொல்லி கண்டிக்கிறார் அரபுல மக்களுக்கு, அதுக்கு ஆமீன் சொல்லிட்டீங்க, ஆமீன் ஆமீன் சுதேச கண்டாலே ஆமீன் தான் விளக்கிட்டா. அவர் அரபுல அவரை பேச விடுறதெல்லாம் இல்லை, ஆமீன் ஆமீன். இது சில மக்களுடைய அவங்களுடைய மார்க்கப்பற்று, ஆனா அறியாமை அதுல என்ன செஞ்சுது அது வெளியே வருது. அவங்களுடைய மார்க்கப்பற்று நான் எதுவும் சொல்லலை, ஆனா அது அறியாமையா இல்லையா, அது கொஞ்சமாவது ஒரு தெளிவு இருக்கேன்னு உலமாக்களாவது சொல்லி கொடுக்கணும். அப்போ இந்த அடிப்படையில நம்ம இதை புரிந்து கொள்ள வேண்டும்.